ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் மாலினி. இன்னைக்கு ரொம்பவே டேஸ்டி அண்ட் ஹெல்த்தியான கிறிஸ்பியான சன்னா கோழி வடை தாங்க பார்க்க போறோம். இது ஒரு மகாராஷ்டிரியன் ஸ்டைல் சன்னா ரெசிபிங்க. செம கிறிஸ்பியா டேஸ்டியா இருக்கும். குழந்தைங்கல இருந்து பெரியவங்க வரைக்கும் ரொம்பவே என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. ஸ்நாக்ஸ் ஏதாவது ஹெல்த்தியா சாப்பிடணும்னா இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க, சூப்பரா இருக்கும். இப்ப இந்த சன்னா ரெசிபியை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாங்க. 300 கிராம் அளவுக்கு வெள்ளை சுண்டலை ஒரு 8 மணி நேரம் நான் ஊற வச்சு எடுத்து வச்சிருக்கேங்க. ஊற வச்ச சுண்டலை அப்படியே குக்கருக்கு மாத்திக்கலாம். சுண்டல் மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாங்க. ரொம்ப அதிகமா தண்ணி சேர்க்க வேண்டாம். ஒரு டீஸ்பூன் கல்லுப்பு சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுறலாம். குக்கர் மூடி போட்டு 3ல இருந்து 4 விசில் விட்டு இறக்கிக்கலாம். சன்னா வெந்து வரக்குள்ள மசாலா ரெடி பண்ணிக்கலாங்க. மிக்சிங் பவுல்ல அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். 2 டீஸ்பூன் மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். 1 டீஸ்பூன் கொத்தமல்லி தூள் சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் ஜீரகத்தூள் சேர்த்துக்கலாம். 1 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாங்க. நம்ம இந்த மசாலாக்கு மட்டும்தான் உப்பு சேர்க்கணும். சுண்டலுக்கு நம்ம உப்பு சேர்த்து தான் வேக வச்சிருக்கோம். 1.5 டேபிள் ஸ்பூன் கடலை மாவு ஆட் பண்ணிக்கலாம். 1.5 டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃபிளவர் சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் ஒரு வாட்டி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. இப்போ நல்லா இந்த மாதிரி கலந்துட்டேன். இதோடவே 1 டீஸ்பூன் கடுகு எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. கடுகு எண்ணெய் இருந்தால் சேர்த்துக்கோங்க, ஸ்மெல்லு ரொம்பவே நல்லாயிருக்கும், ஃப்ளேவரும் நல்லாயிருக்கும். இல்லைன்னா நீங்கள் நார்மலான சன்ஃப்ளவர் ஆயில் யூஸ் பண்ணிக்கலாம், இல்லைனா தேங்காய் எண்ணெய் கூட யூஸ் பண்ணிக்கலாம். கடுகு எண்ணெயையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். அரை கப் அளவுக்கு தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா கெட்டியாக நம்ம வந்து கலந்து எடுத்துக்கலாம். பஜ்ஜி மாவு மாதிரி கலந்து எடுத்துக்கலாங்க. இப்போ நான் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா பஜ்ஜி மாவு மாதிரி கலந்துக்கிறேன். பாருங்க, இந்த அளவுக்கு நல்லா கலந்து வச்சிடலாம். இந்த கன்சிஸ்டன்சியில் இருக்கிற மாதிரி ரெடி பண்ணிக்கோங்க. அப்பதான் நமக்கு சுண்டலோட மசாலாலாம் கரெக்டாக பிடிச்சு நம்மளுக்கு டேஸ்டியாக கிடைக்கும். இப்போ நம்ம வேக போட்டிருந்த சுண்டலும் பார்த்தீங்கன்னா நான் 3 விசில் விட்டு இறக்கிட்டேன். சுண்டல் பாருங்க கரெக்டாக வந்திருக்கு, ரொம்ப குழையாம கரெக்டாக இருக்கு. சுண்டல் நீங்கள் எடுத்து அமுத்தி பார்க்கும்போது அமுந்துடணும், ஆனால் ரொம்ப சாஃப்டாக அப்படியே உடஞ்சி போகிற மாதிரி இருக்கக்கூடாது. இப்போ இது கரெக்டான ஸ்டேஜ். சுண்டலை மட்டும் தனியாக எடுத்துடலாம். நான் சுண்டல் மட்டும் தனியாக எடுத்துட்டேங்க. நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்கிற மசாலோட சுண்டல் ஆட் பண்ணிக்கலாம். 3 பச்சை மிளகாவை இந்த மாதிரி கீரல் போட்டு சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம மசாலா எல்லாமே சுண்டலோட ஃபுல்லாக மிக்ஸ் ஆகுற மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. இப்போ நல்லா கலந்துட்டேன். இதுலேயே 5-6 பூண்டை தட்டி சேர்த்துக்கலாம். அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேங்க. கையில் எடுத்து இந்த மாதிரி போட்டிங்கன்னா உங்களுக்கு அப்படியே உதிர்ந்து வரணும். அந்த அளவுக்கு நீங்கள் மசாலா பரட்டி வச்சுக்கணும். இப்போ நல்லா பரட்டியாச்சு. இப்போ இது அப்படியே இருக்கட்டும். இப்போ நம்ம சன்னா பொரிக்கிறதுக்காக பேன்ல ஆயில் சேர்த்துக்கலாம். ஆயிலை ஹை ஃப்ளேம்ல வச்சு சூடுபடுத்திக்கலாங்க. போட்டோன்னே பொரியற அளவுக்கு சூடு இருக்கணும். இப்போ ஆயில் நல்லா சூடா இருக்கு. இப்போ நம்ம சன்னாவை சேர்த்துக்கலாம். ஒவ்வொரு சன்னாவையும் இந்த மாதிரி கையில் எடுத்து தனித்தனியாக பிரித்து போட்டுக்கோங்க.
ஒன்னோட ஒன்று ஒட்டிக்காம இருக்கும். இந்த மாதிரி ஒவ்வொன்றா உதுத்து விட்டு போட்டுக்கிறேன். போட்டுட்டு ஒரு 2 செகண்ட் கழிச்சு மெதுவாக அப்படியே திருப்பி விட்டுக்கலாம். இந்த மாதிரி நல்லா கலந்து கலந்து விட்டீங்கன்னா எல்லா சைடுமே நல்லா வெந்திருக்கும். நம்ம சன்னால மசாலாலாம் இறங்கி நல்லா சூப்பர் டேஸ்டியா இருக்குங்க. இப்ப பாருங்க, ஆயிலோட சலசலப்பெல்லாம் நல்லா அடங்கினதுக்கு அப்புறமா வெளியே எடுத்துக்கலாம். நம்ம சன்னா ஆல்ரெடி நம்ம குக் பண்ணி தான் வச்சிருக்கோம். மசாலோட ஒன்னாகிற மாதிரி ஃப்ரை பண்ணா போதும். இப்ப நல்லா ஃப்ரை ஆயிடுச்சுங்க. ஃப்ரை பண்ணும்போது நீங்க மீடியம் ஃப்ளேம்ல வச்சு ஃப்ரை பண்ணிக்கோங்க. அப்பதான் நல்லா கிறிஸ்பியா கிடைக்கும். ஹை ஃப்ளேம்ல வச்சு ஃப்ரை பண்ணிட்டீங்கன்னா சீக்கிரமாவே உங்களுக்கு அந்த கிறிஸ்பினஸ் போயிடும். அவ்வளவுதாங்க, ரொம்பவே டேஸ்டி அண்ட் கிறிஸ்பியான ஹெல்த்தியான சன்னா கோலிவாடா மகாராஷ்டிரியன் ஸ்டைல்ல சூப்பரா ரெடி ஆயிடுச்சு. செம்ம டேஸ்டா இருக்குங்க. டேஸ்டியான இந்த சன்னா ரெசிபியை குழந்தைங்களுக்கு ஈவினிங் டைம்ல ஸ்நாக்ஸ் கொடுக்கணும்னா இந்த மாதிரி ட்ரை பண்ணி கொடுங்க. ரொம்பவே சூப்பரா இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட்ல மறக்காம என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ண மறந்துடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.